ஆல் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான். Premium quality three hundred G S M two டுவெண்ட்டிலேருந்து nighty collection start ஆகுது. கேரளா மாடல் ஃப்ரில் நைட்டி அவைலபிள் இருக்குது. பட்டிக் காட்டன் நைட்டி ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் ஃப்ளோரல் டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உருவம் கிடையாது. டபுள் கலர் நைட்டி ஃப்ளீட்டடோட வித் ஜிப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கோட் மாடல் நைட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காம தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு ஃப்ளீட்டட் வித் ஜிப் கலெக்ஷன், ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் வரக்கூடியது. ஃபர்ஸ்ட் கலரே பார்த்தீங்கன்னா பிங்க் வித் ஒரு நேவி ப்ளூ மாதிரி ஒரு ஷேட். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி இப்போ போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். வித் செவன் இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார் நெக்கில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு எக்கனாமிக் பைப்பின் வரக்கூடியது. வித் செவன் இன்ச்சஸ் இப்பன்றதுனால தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டி டபுள் டபுள் கலர்ஸில் வரும். உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன், ஓகேங்களா? கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான colours. Violet with blue, blue with violet, it's like a dark கத்திரிப்பூ கலர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிரே, it's like ஒரு மெட்டாலிக் கிரே மாதிரி ஒரு colour with Rani pink colour combo, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான மரூன் வித் ஆரஞ்சு, ஓகேங்களா? நல்ல ஒரு dark orange colour with pleats. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு வித் மரூன் கலர். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு star neck pattern with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான குவாலிட்டி, ப்ரீமியமான காட்டனு. த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்ன்றதுனால கொஞ்சம் கூட உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சியே இருக்காது. அவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியில் சாஃப்ட் காட்டனாக இருக்கும். எந்த ஒரு கிளைமேட்டுக்காக இருந்தாலும் பக்காவாக உங்களுக்கு செட் ஆகக்கூடிய நைட்டிஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது without zip. With zip, without zip எல்லாமே சேஞ்ச் பண்ணி நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோரல் டிசைன் வரக்கூடியது. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு வித்தவுட் ஜிப்பில் சூப்பரான ஸ்டார் நெக் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இரநூத்தி இருபது மட்டும்தான். ப்ரீமியமான குவாலிட்டியில் ரொம்ப ரொம்ப சாஃப்ட் காட்டனாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பேக்கெட் வந்துடும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பீச் கலர். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா கிரே ப்ளூ, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it's it's like a dark baby pink, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா it's like ஒரு ஸ்கை ப்ளூ, ஸ்கை ப்ளூன்னு சொல்ல முடியாது, ஒரு ராமா க்ரீன் மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஸ்டர்ட் எல்லோ கலர், ரொம்ப ரொம்ப சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான sky blue colour, dark sky blue colour, ஓகேங்களா? வித் எக்கனாமிக் பைப்புன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வயலட் கலர், நல்ல ஒரு டார்க் வயலட்டு, it's like ஒரு பர்பிள் ஷேட் மாதிரி ஒரு கலர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான ஒரு மரூன் ஷேட், நல்ல ஒரு டார்க் குங்கும மரூன் கலர், ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன், ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் பிஸ்தா க்ரீன், நல்ல ஒரு டார்க் கலரில் டபுள் ஷேட் வரக்கூடிய பிஸ்தா க்ரீன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு எட்டு பத்தெண்ணம் இருக்குது. பத்து கலர் இருக்குது. பத்துமே பியூட்டிஃபுல்லான கலர், பத்துமே ஃப்ளோரல் டிசைனில் வரக்கூடிய வித்தவுட் ஜிப் கலெக்ஷன், ஓகேங்களா? ஒன்றுமே ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான கலர். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது செம்ம சூப்பரான ஃப்ளாரல் டிசைனு. It's like கொடிப்பூ டிசைன் மாதிரி ரொம்ப அழகான ஒரு பெரிய ஃப்ளாரல் டிசைனில் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான, எனக்கு சிங்கிள் கலர் நைட்டி போட பிடிக்கும், ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகெண்டாக போட பிடிக்குன்றவங்க கண்ணா மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் with seven inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a peach colour, கனகாம்பர கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரூன் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன், டார்க் பிஸ்தா க்ரீன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு ரோஸ் மில்க் கலர், இல்லாட்டி ஆனியன் பிங்க், இல்லாட்டி தாமரைப்பூ பிங்க், இப்படி எது வேணால் சொல்லலாம். அஞ்சு கலர் இருக்கும். அஞ்சுமே அவ்வளோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா நாற்பது ரூபா ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து இரு மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா இருபது ரூபா மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான semi collar with economic piping piping nighty. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஃப்ளோரல் டிசைன், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான குவாலிட்டி, ரொம்ப நீட்டான ஒரு ஃப்ளாரல் டிசைனில் வித் செவன் இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீமியமான quality with unique pattern. Colour பார்த்தீங்க அப்படின்னா dark violet colour. Next colour பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் எல்லோ, மாம்பழ எல்லோ, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு மரூன் ஷேடு, நல்ல ஒரு டார்க் மரூன், குங்கும மரூன் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா grey, it's like a steel blue colour, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன், ஸ்டீல் ப்ளூவில் பிஸ்தா க்ரீன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் இருக்குது. அஞ்சுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான colours with seven inches zip, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகான ஷேட்ஸு. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் அத்தனையுமே, ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான இந்த பேட்டர்ன், ஓகேங்களா? அதாவது ஒரு பெரிய பூ டிசைனில் red colour double colour floral design வரக்கூடியது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பரான பானைக்கு வித் எக்கனாமிக் பைப்பின்னு. சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலர், அதில் வந்து red colour floral design with white colour floral design கொடுத்துருப்போம். அழகான பானைக்கு வரக்கூடிய நைட்டி. ஒவ்வொரு நைட்டிலுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் நெக் பேட்டர்ன்ஸ் சூஸ் பண்ணியிருப்போம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. மஸ்டர்ட் எல்லோ, அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ரெட்டிஷ் கலரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தீப்பெட்டி கலர், அதாவது வைலட் கலர், கத்திரிப்பூ கலர் சொல்லாது. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா sky blue, dark sky blue colour. Final touch பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ. அஞ்சுமே அஞ்சு அற்புதமான கலரு. ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பா நெக்கில் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான எக்ஸாக்ட் பா நெக்கில் கோட் மாடல் நைட்டி, ஓகேங்களா? இதுவுமே சிங்கிள் பீஸோட rate just two twenty rupees. சூப்பரான டிவைடட் கோட் மாடல், ரொம்ப அழகான double colour with seven inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். பா நெக்கில் ரொம்ப அழகான நெக் பேட்டர்ன் கொடுத்துருப்போம். ஸ்லீவுமே டிஃப்ரெண்ட்டான கலரில் கொடுத்துருப்போம். சைடில் ஃபுல் பேக்கெட் ஃபுல் வியூ கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா violet with pink, pink with violet, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் ஷேட்ஸ் எல்லாமே. ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் வித் க்ரீன், அதாவது ப்ரௌன் வித் க்ரீன் மாதிரி ஒரு ஷேடு. அடுத்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேட். ரொம்ப அழகாக இருக்கும் ஷேட்ஸ் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ வித் மரூன், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மரூன் வித் ஸ்கை ப்ளூ.
ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸ் அத்தனையுமே அவ்வளோ அட்ராக்டிவாக ஐ கேச்சிங் கலெக்ஷன் தான். ஓகேங்களா? ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்கிறோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஜஸ்ட் டூ டுவெண்ட்டியில் உள்ளதான். ஓகேங்களா? இப்போ நேரம் நம்ம பார்த்த மொத்த கலெக்ஷனுமே இரநூத்தி இருபதில் உள்ள கலெக்ஷன். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock model. Frock model with normal sleeve. நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்குது. நெக் என்ன கலரில் டிசைன் பண்ணியிருக்கோமோ சேம் கலரில் ஸ்லீவ் கொடுத்துருக்கோம். போடுறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா single piece just two thirty, இரநூத்தி முப்பது. ஓகேங்களா? எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Yellow with brown, brown with yellow. Next பார்த்தீங்கன்னா blue with orange, orange with blue. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் கலரில் ஸ்டார் நெக் பேட்டர்ன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு வித் ம க்ரீனு, க்ரீன் வித் ரெட்டு. ஓகேங்களா? அதாவது தளிர் பச்சை, தளிர் பச்சைன்றது வந்து ஒரு மரகத பச்சையும் ஒரு வாட்டர் மெலான் கலர்னு சொல்லுவோம், தர்பூசணி கலர், அந்த மாதிரி டபுள் கலரில் வரக்கூடிய ஒரு ரெட்டிஷ் கலர். ஓகேங்களா? ஃப்ராக் மாடல் வித் நார்மல் ஸ்லீவில் ஸ்டார் நெக் பேட்டர்னில் கிட்டத்தட்ட ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஆறுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ். ஸோ எக்ஸாக்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர்வான குவாலிட்டி. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve, sorry frock model with normal ஸ்லீவில் சூப்பரான ஃப்ரில் மாடல். ஓகேங்களா? கீழே ஃபுல்லாகவே ஃப்ரில் வரக்கூடிய நைட்டி. ஜஸ்ட்டு சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது வித் அட்ஜஸ்டபிள் ரோப்பு வரும். கேரளா மாடல் ஃப்ராக் நைட்டி வந்து உங்களுக்கு இரநூத்தி நாற்பது வரும். இது வந்து மூணு நைட்டி ஆயிரம் ரூபாய்க்கு வெளியில் கொடுக்குறாங்க. நம்ம சிங்கிள் பீஸே இரநூத்தி நாற்பதுக்கு தான் கொடுக்குறோம். வித் ஜிப்புன்றதுனால தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். செஸ்ட் சைஸ் நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். Maroon with peach, peach with orange with green. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி mehndi colour with peacock blue colour, peacock blue colour with mehndi green colour. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா it's like a peach colour, அதாவது கனகாம்பர கலர் வித் மரூன் கலரு, கரும்பச்சை with orange colour, bottle green with orange colour. It's like dark orange. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆறு கலர் இருக்குது. ஆறுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாஃப்ட் காட்டன் வித்து சூப்பரான ஒரு ஃப்ளீட்ஸு ஃப்ரில்ஸ் வரக்கூடிய கேரளா மாடல் ஃப்ராக் நைட்டி. ஓகேங்களா? ஆறு கலருமே ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ எக்ஸாக்டாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா பட்டிக் நைட்டி, அதாவது three hundred G three hundred above three thirty ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ஒரிஜினல் பட்டிக்கு கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான குவாலிட்டி. உங்களுக்கு வந்து பட்டி கிளாத்தே ஒரு மீட்ரு வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நீங்கள் டபுள் எக்ஸ்எல்லாம் ஸ்டிச் பண்ணணுன்னா மூணு மீட்ரு துணி வேணும் ஒரு நைட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு. நூற்றம்பது ரூபானா நானூற்றம்பது ரூபா வேணும் நீங்கள் இந்த கிளாத்து வெளியில் எடுக்கிறீங்கன்னா. நம்ம ஸ்டிச்சுடு பட்டிக் நைட்டி இந்த கிளாத் எல்லாமே நம்ம வந்து சோர்சஸ்லேருந்து எந்த ஸ்டேட்டில் இது பண்ணுறாங்களோ அந்த இடத்துலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வரக்கூடியது. ஸோ நம்ம அதனால் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க முடியுது. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது. Fully stitched double X L nighty batik original வந்து இரநூத்தம்பது ரூபா வித்தவுட் ஜிப்பு. ஆறு கலர் அவைலபிள் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு.
ஒரு ரவுண்ட் ரவுண்ட் பேட்டர்னு. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌனு, நல்ல ஒரு கருங்காப்பி கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பாட்டில் க்ரீன், கரும்பச்சை கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா navy blue, dark navy blue colour. அடுத்து பார்த்தீங்கன்னா violet colour, dark violet colour. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆறுமே ஆறு பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன பிடிக்கிறோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா நைட்டிஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.